திருவிளங்க சிவயோக சித்தியெல்லாம் விளங்க, சிவஞான நிலை விளங்க, சிவ அனுபவம் விளங்க, திருவிளங்க திருத்தில்லை திருச்சிற்றம்பலத்தே, திருக்கூத்து விளங்க ஒளி சிறந்த திருவிளக்கே, உருவிளங்க உயிர் விளங்க உணர்ச்சியது விளங்க, உலகமெல்லாம் விளங்க அருள் உதவும் பெருந்தாயாம், மறுவிளங்க குழல்வள்ளி மகிழ்ந்து ஒருபால் விளங்க, வயங்குமணி பொது விளங்க வளர்ந்த சிவகொழுந்தே.
எல்லாம் வல்ல நாதனையும் பஞ்சபூதங்களையும் வணங்கி இந்த பதிவினை துவங்குகிறேன். பரம்பொருளை தேடும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கம். வருண மகா சிவயோகத்தின் சார்பாக உங்கள் அனைவரையும் மீண்டும் சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று நாம் சிந்திக்க இருக்கக்கூடிய தலைப்பு அபான வாயு முத்திரை. அபான வாயு முத்திரை, அபான முத்திரை அப்படிங்கிறதுக்கு ஒரு சின்ன ஒரு டிஃப்ரென்ஸ் தான் இருக்குது. அபான முத்திரை அப்படின்னு சொல்லக்கூடியது இந்த பாபா முத்திரை போல வைப்பது. அபான வாயு முத்திரையில் வாயுவையும் முன்னே நம்ம அழுத்திப்போம். அதான் அதாவது வாயு முத்திரையில் எப்படி வாயுவை கீழே வச்சு, அதாவது ஆள்காட்டி விரலை கீழே வச்சு நம்ம செய்கிறோமோ அதை மாதிரியான யோக முறை தான் இது. யோக முறையில் சேர்ந்தது தான். அதனால் நமக்கு ஏற்படக்கூடிய நன்மைகள் அப்படின்னு பார்த்தால் நம்ம உடல் நலம் பெறக்கூடிய சுச்சுவேஷன். அதாவது நமக்கு சித்தர் பெருமக்கள் கொடுத்த ஒரு அற்புதமான விஷயம்தான் முத்திரைகள். முத்திரைகள் மூலமாகவும் நம்ம உடலை நாமளே சரி செய்து கொள்ளலாம். எந்தெந்த விதமான உடல் தொந்தரவுகள் இருக்குதோ அது எல்லாமே வந்து நம்ம சரி செய்து கொள்ளக்கூடிய நிலையை நம்ம சித்தர் பெருமக்கள் நமக்கு கொடுத்துருக்காங்க. அதாவது ரெய்கி அப்படின்னு சொல்லக்கூடிய ஹீலிங் டெக்னிக், இது வந்து பார்த்திங்கன்னா இறை ஆற்றல் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஆற்றலின் மூலமாக நம்ம வந்து மற்றவர்களையும் நம்மளையும் சரி செய்துக்கு போகிறோம். அதாவது மெடிடேஷன்னு சொல்லக்கூடிய இந்த தியானத்தை செய்தாலே நம்ம நம்மளை சரி செய்து கொள்ள முடியும். அது இல்லாமல் நம்ம உடலில் ஏற்படக்கூடிய வெவ்வேறு இடங்களில் ஏற்படக்கூடிய வலிகள், வேதனைகள் மற்றும் அதனால் ஏற்படக்கூடிய தொந்தரவுகள், இதை எல்லாத்தையும் வந்து பிராணன் சரியாக போகாதனால தான் நமக்கு இந்த வலி தொந்தரவுகள் எல்லாம் இருக்குது. அதுக்கு பிராண முத்திரை அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த முத்திரை, அதாவது இரு இரு கைகளிலும் இரு கைகளிலும் நம்ம வந்து பிராண முத்திரையை வைச்சாலே நம்ம உடலில் இருக்கக்கூடிய அனைத்து உடல் உறுப்புகளுக்கும் பிராணன் சரியாக சென்று நம்மளுடைய வலி வேதனைகளை எல்லாம் தீர்த்து கொடுக்கும்.
இது பதினைந்துலேருந்து இருபது நிமிஷம் வரைக்கும் நம்ம இந்த முத்திரையை செய்தாலே அது சரி செய்து தரும். ஆனால் இந்த அபான வாயு முத்திரை அப்படின்ற முத்திரை வந்து நம்ம எதற்காக பண்ண போகிறோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த அபான வாயு முத்திரை அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த முத்திரை வந்து ithaya muthirai அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னு பார்த்தால் சைடாக நம்ம வந்து சைடாக பார்க்கும்போது இது இதயம் போலவே இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. இதயம் போலவே இருக்குது, அதனால் இந்த முத்திரையை ithaya muthirai அப்படின்னு சொல்கிறது உண்டு. இந்த முத்திரையை பழகுவதால் என்னென்ன நன்மைகள், இந்த முத்திரை என்ன விசேஷத்தை கொண்டுள்ளது அப்படிங்கிறத இன்றைக்கு நம்ம பார்த்திடலாம். சித்தர் பெருமக்கள் நமக்கு கொடுத்த ஒரு அற்புதமான விஷயம் அப்படின்னு பார்த்தா முத்திரைகள் அப்படின்னு சொல்லலாம். இந்த முத்திரைகளில் நமக்கு பஞ்சாட்சரம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பஞ்சாட்சரத்தில் பஞ்சபூதங்கள் நிறைஞ்சிருக்கு. நமசிவாய அப்படின்னு சொன்னால் அது பஞ்சாட்சரம். அந்த பஞ்சாட்சரம் நமது உடலில் சக்கரங்களாகவும் ஆதாரங்களாகவும் இருக்குது. அதே போல் நம்மளுடைய விரல்கள்லேயும் வந்து பஞ்சாட்சரம் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பார்த்தீங்க அப்படின்னா விரல்களில் நம்மளுக்கு சிவய நம அப்படிங்கிற சூட்சம பஞ்சாட்சரம், அதாவது சி வ ய ந ம அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பஞ்சாட்சரம் இருக்குது. இது சி என்றால் நெருப்பு, வா என்றால் காற்று, யா என்றால் ஆகாயம், நா என்றால் நிலம் மண், நீர் என்றால் அது சுண்டு விரலாக இருக்குது. இந்த விரல்களுடைய நுனி பாகங்கள், அதாவது விரல்களுடைய நுனிகள் எல்லாம் நரம்புகள் முடியக்கூடிய இடம். நரம்புகள் எங்கெங்கே முடியுது அப்படின்னு பார்த்தால் விரல் நுனியில், கால் விரல் நுனியில், முகத்தில் முகத்தில் இது போல் பல இடங்களில் நமக்கு நரம்புகள் முடியக்கூடிய இடமாக இருக்குது. அந்த முடியக்கூடிய இடங்களை தூண்டிவிட்டால் எந்த இடம் சரியான இடம் அப்படிங்கிறத பார்த்து அந்த இடத்துக்கு உண்டான உறுப்பு எது, உடல் உறுப்பு எது அப்படிங்கிறத பார்த்து அதை நம்ம வந்து தூண்டிவிட்டால் அந்த உடல் உறுப்புகள் சரியாகும் அப்படிங்கிறது ஒரு விஷயம். இந்த பஞ்சபூதங்களுடைய ஏற்ற இறக்கம், ஏற்ற தாழ்வு தான் வந்துட்டு நம்மளுடைய உடல் உபாதைகள், உடலில் ஏற்படக்கூடிய பிணிகள் அப்படின்னும் சொல்லலாம். நீர் அதிகமானால் சளி, கபம் அப்படின்னு சொல்கிறோம்.
காற்று அதிகமானால் வாயு அப்படின்னு சொல்கிறோம். வாயு பிடிச்சிருக்கு, வாயு பிடிப்பு இருக்குது அப்படிங்கிறது வாயு உடம்புக்காரர் அப்படிங்கிறத சொல்கிறோம். பித்த உடம்புக்காரருக்கு உடல் சூடான நிலை இருந்தால் அது பித்த உடல் அப்படின்று சொல்கிறோம். இந்த மூன்று பிணிகளையும் எப்படி நம்ம பஞ்சபூதங்கள் மூலமாக இந்த பஞ்சபூதங்கள் முத்திரைகளாகவும் அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத பார்த்து அந்த முத்திரைகளை நம்ம செய்தோம் அப்படின்னா அது வந்து நம்ம உடல் உறுப்புகளை சரி செய்து தரும். அதாவது இந்த அபான வாயு முத்திரை அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த முத்திரை வந்து எதுக்கு முதல்ல பயன்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதயத்தில் கொழுப்பு அடைச்சிருக்கு, இதயத்துக்கு செல்லக்கூடிய வால்வு, அதாவது ஆர்ட்ரிஸ் வெயின்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய அதன் மூ அதன் வழிகளில் அந்த பாதைகளில் ஏற்படக்கூடிய கொழுப்புகள் இதெல்லாம் பிளாக் பண்ணியிருக்கு, அதனால் வந்து ஹார்ட் அட்டாக் வருது அப்படின்ற கூடிய நிலைகள் எல்லாம் இருக்குது இல்லைங்களா? அதை சரி செய்யக்கூடியது தான் இந்த Abanavayu Mudra. அது அதனால தான் இது ithaya muthirai, இதய கழிவுகளையும் நீக்கக்கூடிய முத்திரை அப்படின்னு சொல்கிறோம். அதே போல் இரத்தத்தில் ஓடக்கூடிய இரத்தத்தில் இருக்கக்கூடிய கொழுப்புகளையும் கரைத்து இரத்தத்தையும் சுத்தமாக்கக்கூடிய நிலை, அதாவது ஹீமோகுளோபின் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. இருபதுலேருந்து இருபத்தி ஒன்றுக்கு மாறிடுச்சு, இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு எல்லாம் போனால் அதனுடைய டேக்கினஸ், அதாவது ஹீமோகுளோபின் அதிகமானாலும் தப்பு, குறைவாக இருந்தாலும் தப்பு. ஹீமோகுளோபின் அதிகமாக இருக்கிறவங்களுக்கு இரத்த நாளங்களில் எல்லாம் வந்து அந்த இரத்தம் வந்து இரத்தத்தினுடைய ஓட்டம் வந்து கம்மியாகிடும். இதயம் வந்து அதனுடைய துடிப்பு பலமான துடிப்பாக இருந்து செய்தால் மட்டும்தான் இரத்தம் வெளியேறும். அதாவது கட்டியாக இருக்கக்கூடிய இரத்தத்தை இதயம் எப்படி வெளியேற்ற முடியும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். அதே போல் நீர்த்த தன்மை ஜாஸ்தியாக இருந்தாலும், அதாவது ஹீமோகுளோபின் லெவல் கம்மியாக இருக்குது அப்படின்னா அதை பன்னெண்டுலேருந்து பதினஞ்சுக்குள்ளே எடுத்துகிட்டு வந்து வைக்க வேண்டியது ஒவ்வொரு மனிதனுடைய வேலையும் கூட. அந்த ஹீமோகுளோபின் லெவலுங்கிறது கரெக்டாக இருந்தால் மட்டும்தான் இதயத்தினுடைய துடிப்பும் அதனுடைய பலவீனம் அப்படின்றதும் இருக்குது, பலம் பலவீனம்ன்றதும் இருக்குது. அதனால் இரத்தத்தில் உள்ள குறை குறைபாட்டையும் நீக்கக்கூடியது, கொழுப்பையும் நீக்கக்கூடியது இந்த முத்திரை. அதே போல் இரத்தம் அப்படின்னு சொன்னால் இரத்தத்தில் வாயு கலந்து இருக்கணும். என்ன வாயு? ஆக்சிஜன். அந்த ஆக்சிஜன் வந்து இரத்தத்தினோடு இணைந்து இருந்தால் மட்டும்தான் அது நம்ம உடல் முழுசுமாக படர்ந்து போயிட்டு வர முடியும். அதாவது உள்ளங்கால் வரை உச்சந்தலை வரை நமக்கு போகணும், இந்த இரத்தம் வந்து போகணும் அப்படின்னா இந்த முத்திரை வந்து நன்றாக பயன்படும். இதில் வாயுவை நம்ம இந்த அபான வாயு முத்திரையில் வாயுவை கொஞ்சம் குறைக்க போகிறோம். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நமக்கு வெளியே புயல் அடிக்குது. புயல் அப்படின்னு சொல்லும்போது அங்கே என்ன நடக்குது? காற்றினுடைய சீற்றம் அதிகமாக இருக்குது. காற்றினுடைய சீற்றம் அதிகமாக இருக்கும்போது கடலினுடைய அலைகளும் ஜாஸ்தியாக இருக்குது. கடல் நீர் வெளியே வந்து வெளியே எவ்வளோ தூரம் வர முடியுமோ அவ்வளோ தூரம் வருது. அப்போது அலைகள் உருவாவதற்கு எது காரணமாக இருக்குது? காற்று காரணமாக இருக்குது. அதுபோல் நம்மளுடைய உடலில் காற்று அதிகமானால் அதுதான் பிபி அப்படின்னு சொல்கிறோம். அதாவது உயர் ரத்த அழுத்தம் அப்படின்னு சொல்கிறோம். இந்த பிபியை கண்ட்ரோல் பண்ணுறது யார்கிட்ட இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வாயு முத்திரை அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த வாயு முத்திரையில் இருக்குது. வலிகளை நீக்கக்கூடிய முத்திரை அப்படின்னு சொன்னாலும் இது இந்த வாயு முத்திரையில் இருக்குது. அந்த அதனால் அபான வாயு முத்திரை அப்படின்னு சொல்லும்போது கழிவுகளையும் நீக்கணும், வாயுவையும் குறைக்கணும். அதுதான் இங்கே அபான வாயு முத்திரையாக இருக்குது. இதில் இன்னொரு ஒரு அற்புதமான ஒரு விஷயம் அப்படின்னு பார்த்தால், இதயத்துக்கு மெமரி இருக்குது. அதாவது மனப்பாட சக்தி அப்படின்னு சொன்னால், மெமரி அப்படின்னு சொன்னால் அது வந்து பிரெயினுக்கு மட்டும்தான் இருக்குது அப்படிங்கிறது கிடையாது. பிரெயின் எந்த அளவுக்கு விஷயங்களை சேகரித்து வைக்குதோ அதே போல் இதயமும் நம்மளுடைய நினைப்புகளையும் எல்லாத்தையும் வந்து சேகரித்து வைக்குது. இதயம் வந்து எப்படி சேகரிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதயத்துக்கு மேலே இருக்கக்கூடிய ஓவர் கோட், அதாவது பெரிகார்டியம் டிஷ்யூஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பெரிகார்டியம் டிஷ்யூஸில் நம்ம என்னென்னலாம் நினைக்கிறோம், என்னென்னலாம் ஆகணும்னு நினைக்கிறோம், நம்ம கன்சிஸ்டன்சியாக ஒரு வேலையை செய்கிறோமா, நம்ம நினைக்கிறது ஒன்று செய்கிறது ஒன்று அப்படின்னு இருந்தால் அந்த வேலையை அது செய்யாது. அது மூளைக்கு கமெண்ட்டை கொடுக்காது. அதன் மூலமாக நமக்கு ஹீலிங் அப்படின்னு சொல்லக்கூடிய நல்ல நிலையை தர இயலாது. அதனால் நம்ம என்ன நினைக்கிறோமோ அதை செய்து முடிக்கிறதுக்கு எப்போதுமே, அதாவது வாக்கு மனம் மாறாமல் செய்யணும் அப்படிங்கிற ஒன்று. இப்போ நான் வந்து இன்றைக்கி நான் இந்த முத்திரையை பார்த்துட்டேன், அதனால் நான் இந்த முத்திரையை செய்கிறேன், நாளைக்கு நான் செய்ய மாட்டேன் அப்படின்னா அது உங்களுக்கு பலனை தராது. அதாவது தினமும் நான் வந்து இருபது நிமிடங்கள் இந்த முத்திரையை செய்யணும் அப்படின்னா, இந்த இருபது நிமிடங்கள் நான் யாருக்காக செய்கிறேன்? எனக்காக செய்கிறேன், என் உடல் தொந்தரவுகள் நீங்கிறதுக்காக செய்கிறேன், கொழுப்புகள் கரையிறதுக்காக செய்கிறேன், கழிவுகள் நீக்கிறதுக்காக செய்கிறேன் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம மனதில் வைத்து நம்ம இந்த விஷயங்களை எல்லாம் செய்தால் மட்டும்தான் அந்த, அதாவது தினமும் ஒரு விஷயத்தை செய்து கொண்டே வந்தால், இருபத்தி ஒரு நாட்கள் இந்த விஷயத்தை செய்து வந்தால் அது பழக்கமாக மாறிவிடும். அந்த பழக்கத்தை விட்டு நீங்கள் ஒருபோதும் மாறி வரமாட்டீங்க. இப்போ நான் ஒரு நாளைக்கு பதினைந்து நிமிடம் தியானம் செய்ய போகிறேன், இல்லை புத்தகம் படிக்க போகிறேன் அப்படின்னா, இதை இருபத்தி ஒரு நாள் செய்தீங்க அப்படின்னா மனம் அதுக்கு ஏற்றது போல் மாறி உங்களுக்கு அதன் பக்குவத்தில் அமைந்து அது ஹேபிட்டாக மாறிடும், பழக்கத்துக்கு வந்துடும் அப்படிங்கிறது ஒரு நிலை. அதனால் நான் இன்னைக்கு நினைக்கிறேன், தியானம் பண்ணுறேன், அபானவாயு முத்திரை வைக்கிறேன், இல்லை வலி நீக்க முத்திரையை வைக்கிறேன் அப்படின்னு சொன்னால் அந்த முத்திரைகளை நீங்கள் வந்து தினமும் பழகி வந்தால் மட்டும்தான் உங்கள் உடல் உங்களுக்கு ஒத்துழைக்கும். அதாவது உங்கள் இதயம் உங்கள் பிரெயினுக்கு கமெண்ட்டை கொடுத்து அந்த பிரெயினில் இருந்து சுரக்கக்கூடிய சுரபிகள், சுரபிகள்லேருந்து கிடைக்கக்கூடிய திரவம் அது நம்ம உடலை சரி செய்து தரும். இந்த திரவங்கள் தான் கழிவுகளையும் நீக்குது, கொழுப்புகளையும் கரைக்குது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். உண்ணக்கூடிய உணவு எப்படி செரிமானமாகுது? அதுவும் ஒரு திரவம்தான், ஒரு அமிலம்தான். அந்த அமிலத்தின் மூலமாக தான் உணவு கரைந்து ஸ்டார்ச் வேறு, அதாவது கழிவுகள் வேறு அப்படின்னு பிரிஞ்சு இரத்தத்தினோடு இணைஞ்சு நமக்கு உடலுக்கு சென்று சேருது, மூளைக்கு சென்று சேருது அப்படிங்கிறதெல்லாம் முன்னமே பார்த்தது தான். அதுபோல் நம்ம இந்த முத்திரைகளை தினமும் செய்து வந்தால், தினமும் பழகி வந்தால் நம்ம நம்ம உடலில் இருக்கக்கூடிய கழிவுகளை வெளியேற்றி விடலாம். சரி, இப்போது நம்ம இந்த இதய முத்திரைன்னு சொல்லக்கூடிய அபான வாயு முத்திரையை செய்யலாம். அதாவது நல்லா நிமிர்ந்து அமர்ந்துக்கோங்க, நிமிர்ந்து அமர்ந்துக்கோங்க. முதுகு தண்டு நேரான நிலையில் இருக்கணும். அதற்கப்புறம் விரல்களை பாருங்கள். நம்மளுடைய கைகளில் ஆள்காட்டி விரல் வந்து கட்டை விரலின் அடிரேகையில் இருக்கணும். அடிரேகையில் நம்ம எது எதெல்லாம் வைக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது எல்லாமே நமக்கு வந்து அதிகப்படுத்தக்கூடிய தன்மையை கொடுக்கும். இப்போ ஆள்காட்டி விரலை அடிரேகையில் வைக்கிறதுனால நெருப்பின் தன்மை வந்து அதிகமாகுது, நெருப்பு உஷ்ணம் வந்து ஜாஸ்தியாகுது. உஷ்ணம் ஜாஸ்தியானால் கழிவுகள், கழிவுகளில் குறிப்பாக கொழுப்புகள் நீக்கப்படும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். இப்போது ஆள்காட்டி விரலை, அதாவது காற்றை வந்து கீழே வைக்கிறோம். கீழே வச்சு அதன் மேலே வந்து கட்டை விரலை படிய வைக்கிறோம். அதுக்கப்புறம் நம்மளுடைய நடுவிரலும் மோதிர விரலும் நுனியை தொட்டு இருக்கணும், நுனி விரலை தொட்டு இருக்கணும். அப்படி தொட்டு இருக்கும்போது அதாவது அபான வாயு முத்திரையை நம்ம சரியாக செய்கிறோம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கலாம்.
பாருங்கள், ரெண்டு விரல்கள்லையும் அடிரேகையில் தொட்டிருக்கோம். இங்கே முத்திரை வச்சு நம்ம தொடையின் மேலே தொடையின் மேலே அழகாக வச்சு கண்களை மூடி மூச்சின் தன்மை, அதாவது மூச்சு நேராக சீராக ஒரே சீராக போகிற அளவுக்கு இருக்கட்டும். மூச்சு பயிற்சி அப்படின்னு சொல்லக்கூடிய மூச்சு பயிற்சிகளை இந்த இடத்துல செய்ய வேண்டாம். ஒரு சேர ஒரு நேரத்தில் இந்த முத்திரையில் மட்டும் கவனத்தை வச்சு அமர்ந்துருங்க. விரல்களின் நுனியில் ஒரு விதமான துடிப்பு ஏற்படலாம். அந்த துடிப்பை கவனித்து பொறுமையாக நிதானமாக அமர்ந்துருங்க. அமர்ந்திருக்கும்போது உங்களுக்கு ஒரு பத்துலேருந்து பதினைந்து நிமிடத்தில் ஒரு மாதிரி இதயத்தினுடைய துடிப்பு கம்மியாகிடும். இதயத்தினுடைய துடிப்பு கம்மியாகி சமன்பட்டு, அதாவது எழுபத்தி ரெண்டு முறைதான் ஒரு நிமிடத்திற்கு நம்முடைய இதய துடிப்பு இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு கரெக்டாக, அதாவது சமன்பட்ட நிலையில் இதயம் துடிக்க ஆரம்பிக்கும். ஒரு சின்ன குத்தல் இல்லை வலி ஏற்பட்டால் அதற்காக பயப்பட வேண்டாம். முதன்முறையாக இந்த முத்திரைகளை நம்ம பயன்படுத்தும் போது அது சரி செய்யும் நிலையில் ஒரு விதமான வலி ஏற்பட தான் செய்யும். அதாவது குழாயில் தண்ணி வரக்கூடிய குழாயை டக்குன்னு மூடும்போது அதிர்வுகள் ஏற்படுமா இல்லையா, அதுபோல் இது இந்த முத்திரையை நம்ம செய்யும்போது அந்த அடைப்புகள் நீங்கிறதுனாலையும் ஏற்படக்கூடிய வலிதான் அது. அதனால் பயப்பட தேவையில்லை. முத்திரையில் ஒரு பதினைந்து நிமிடத்திலிருந்து இருபது நிமிடம் வரை காலை மற்றும் மாலை வேளை, இந்த வேளைகளில் இந்த அபான வாயு முத்திரையை முடிந்த அளவுக்கு வெறும் வயிற்றில் இருக்கும்போது செய்வது நல்லது. அதாவது கழிவு நீக்க முத்திரைகளை செய்யும்போது மட்டும் வெறும் வயிற்றில் செய்வது நல்லது. Abana Mudra வா அதாவது Abana Mudra, அபான வாயு முத்திரை, பிராண முத்திரை, இந்த மாதிரியான முத்திரைகள் எல்லாம் செய்யும்போது நம்ம வெறும் வயிற்றில் செய்வது நல்லது. இதுபோல் வந்து இதை செய்துட்டே வரலாம். அமைதியாக அந்த விரல்களின் நுனியிலையும் எங்கெல்லாம் தொட்டிருக்கோ அந்த உணர்வை மட்டும் நீங்கள் உணர்ந்து அப்படியே ரிலாக்ஸ்டாக அமர்ந்துருங்க. படுக்கை நிலையில் இந்த முத்திரையை செய்ய வேண்டாம். சரி, இப்போ முத்திரை எப்படி செய்கிறது அப்படிங்கிறத பார்த்தாச்சு. அதனுடைய பலன்கள்லாம் என்னென்ன? இந்த முத்திரை செய்கிறதுனால வெறும் இதயத்தினுடைய கொழுப்பு மற்றும் இந்த விஷயங்கள் மட்டும்தான் கரையுதா அப்படிங்கிறது இல்லாமல் மற்ற விஷயங்களையும் பார்த்துடலாம். அதே போல் அவசர காலம், அதாவது நெஞ்சு வலிக்குது, படபடப்பாக இருக்குது, பதட்டமாக இருக்குது, ஏதோ செய்கிறது போல் இருக்குது, மூச்சு திணறலாக இருக்குது, மூச்சு விட முடியல அப்படின்னு இருக்கும் இருக்கக்கூடிய தருணத்தில் இந்த முத்திரையை வந்து உடனே உடனடியாக வந்து செய்கிறது நல்லது. அதாவது பத்து நிமிஷத்துக்குள்ளே இல்லை அஞ்சு நிமிஷத்துக்குள்ளே அந்த பதற்றம் படபடப்பு குறைஞ்சி இந்த நிலையை நமக்கு தந்துடும். அதனால் இந்த முத்திரையை அவசர காலத்தில் நான் இதெல்லாம் பண்ணலையே பண்ணலாமா அப்படின்னு யோசிக்க வேண்டாம். அவசர காலத்தில் எப்போ வேணுமானாலும் இந்த முத்திரையை உடனே பிடிப்பது நல்லது. பலன்களை பார்க்கலாம். பதற்றம் மற்றும் சீரற்ற இதய துடிப்புகள் சரியாகும். இரத்த ஓட்டம் சீர்படும். இரத்த ஓட்டம் சீர்பட்டு அதன் தசைகள் எல்லாம் வலுப்பெறும். பிபி என்று சொல்லக்கூடிய உயர் இரத்த அழுத்தம் கட்டுக்குள் வரும். வாயு நீங்குதல் வாயு நீங்குதல் வாயு அதிகமாவதால் ஏற்படக்கூடிய வயிற்று தொல்லைகள், மலச்சிக்கல் மற்றும் வாயு தங்கி இருப்பதால் ஏற்படக்கூடிய வலி வேதனைகள் எல்லாம் சரியாகும். இதய அடைப்பு உள்ளவர்கள் தொடர்ந்து செய்து வர அறுவை சிகிச்சை கூட செய்யாமல் இருக்கக்கூடிய வாய்ப்பு கெட்டும். அதாவது அறுவை சிகிச்சையே தேவையில்லை, இந்த மாதிரி அடைப்பு இருக்குது அப்படின்னு தெரிஞ்சதுக்கப்புறம் இந்த முத்திரையை தினமும் செய்து கொண்டே வந்தால் அடைப்புகள் நீங்கி அறுவை சிகிச்சை எதுவும் தேவையில்லாமல், அதாவது ஸ்டண்ட் வைக்கிறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய நிலை கூட இல்லாமல் போகும். மூச்சு திணறல் உள்ளவர்கள் இந்த முத்திரையை தினமும் செய்து வர அவர்களும் பயன்பெறலாம். இங்கே ஒரு விஷயத்தை முக்கியமாக தெரிஞ்சுக்கணும். இப்போ தான் அறுவை சிகிச்சை, இதய அறுவை சிகிச்சை அல்லது ஸ்டண்ட் வச்சுருக்காங்க அப்படின்னா அவங்கெல்லாம் டாக்டர்கிட்ட, அலோபதி டாக்டர் யார் உங்களுக்கு அறுவை சிகிச்சை செய்தார்களோ அவர்களிடத்தில் கேட்டுட்டு ஒரு மூன்று மாதம் அல்லது நான்கு மாதங்களுக்கு பிறகு அந்த காயங்கள் எல்லாம் ஆறிடுச்சு அப்படிங்கிறத தெரிஞ்சதுக்கப்புறம் இந்த முத்திரையை நம்ம செய்து வரலாம். இந்த முத்திரை மட்டுமல்ல, மூச்சு பயிற்சி, பிராணாயாமம்னு சொல்லக்கூடிய பிராணாயாமங்கள் இதெல்லாம் ஏதோ ஏதேனும் அறுவை சிகிச்சை செய்திருந்தால் செய்யக்கூடாது. அதாவது ஆறு மாதங்களுக்கு அப்புறம் அது காயங்கள் ஆறி நல்ல நிலையில் நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா அதற்கப்புறம் நீங்கள் வந்து இந்த இது இது போன்ற பயிற்சிகளை, முத்திரைகள், பிராணாயாமம், தியானம் இதையெல்லாம் செய்து பயன்பெறலாம். உணவு முறைகளில் வைட்டமின் இ தொடர்பான உணவு முறைகளை சரியாக பயன்படுத்தி வாங்க, இந்த கழிவுகள் எல்லாம் நீங்கிவிடும். அதே போல் மெய்ஞான உபதேசம் அப்படின்னு சொல்லக்கூடிய நம்மளுடைய உபதேச முறையை பெறுவதற்கு மணலி புதுநகரில் அமைந்திருக்கக்கூடிய நம்முடைய சென்டருக்கு வந்து பயன்பெறலாம். சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் நம்மளுடைய சென்டர் திறந்திருக்கும். கால் செய்துட்டு, அதாவது ஃபோன் பண்ணிட்டு வாங்க, வந்துட்டு நீங்கள் கால் பண்ண வேண்டாம். அதாவது நேரடியாக வந்துட்டு நான் பண்ணுறேன் அப்படின்னு வராதிங்க. ஃபோன் செய்து அனுமதி பெற்றுக்கொண்டு வாருங்கள். அனைவருக்கும் நன்றி. தத்துவமசி.